Vijay Stalin ஐ முதலமைச்சரை அங்கிள் அப்படின்னு சொன்னது சரியா தப்பா அப்படின்றத பற்றி விவாதம் ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்மளுமே ஒரு காணொலி போட்டுட்டோம், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து அங்கிள் அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டுமே எடுத்துக்கிடுவோம். அது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வர்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம நண்பர்கள் வர்றாங்க அப்படின்னா, நம்ம குழந்தைங்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கிள் ஆண்டி அப்படின்னு தான் அவங்கள சொல்லுவாங்க. அது ரொம்ப சகஜமாக இருக்கக்கூடியது. இது ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த அந்த பின்னணி அப்படின்னா அங்கிள் ஆண்டிம்பாங்க. நம்மளை மாதிரி இங்கே மாதிரி இந்த மாதிரி கிராமங்களில் tamil மீடியத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த tamil பின்புலம் உள்ளவங்க அப்படின்னா மாமா அத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்றைக்கு ஒரு நம்முடைய அன்றாட பழக்க வழக்கத்தில் ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அம்சமாக இருக்குது. அப்படின்னு அதாவது சொந்தக்காரவங்க மட்டும் இல்லை மாமா அத்தைன்னு சொல்கிறது, நண்பர்கள் அவங்களையுமே கூட மாமா அத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உறவு அப்படின்னு சொல்ல முடியாத பட்சத்தில் அவங்கள எல்லாரையுமே உறவு சொல்லணும்னா மாமா அத்தை அப்படின்னு சொல்றது சகஜமாக இருக்கு. அதனால அந்த மாமா அப்படின்னு சொல்றது கெட்ட வார்த்தை இல்லை. என்ன இந்த சில ஒரு ஒரு குறிப்பிட்ட யூசேஜ் இந்த மாதிரி மாமா வேலை பார்க்குறது, மாமா பையன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அது ஒன்று தான். அந்த யூஸ் மட்டும்தான் டெராகேட்ரியாக இருக்குது. மற்றபடி இதை வந்து பொது வாழ்க்கையில் அதை வந்து சகஜமாக நம்ம எடுத்துக்கிறோம். அரசியல்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட அங்கே இந்த மாமா அப்படின்றது ஒரு மரியாதைக்குரிய சொல்லாகத்தான் இருக்கு. நேருவை எப்படி சொல்கிறோம்? நேரு மாமா. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நேருவை வந்து நேரு மாமா அப்படின்னு தான் நேரு எனக்கு அறிமுகமாயிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்குமே நேருவை மாமா, நேரு அங்கிள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த அங்கிள்ன்றது நேருவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம் மாதிரி, அவ்வளவு மரியாதைக்குரியதாக இருக்கு. அதனால இந்த மாமா அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக vijay சொன்னார், யார் சொன்னாரோ அதுக்காக நம்ம இவ்வளவு தூரம் கோபப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஏன்னா மாமா அப்படின்ற சொல் அதன் அளவில் ஒரு நல்ல சொல் தான். ஆனால் குற்றம் சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு டெராகேட்ரியா ஒருத்தர் பயன்படுத்துறாரு அப்படின்னா அது வேற விஷயம்.